இறை தூதர்கள் அனைவரும் ஒரே இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள் தானே? அப்புறம் எதற்காக அந்த சமய சண்டை சச்சரவுகள், விரோதங்கள், வேற்றுமைகள்?
மதங்களுக்குள்ள? அவர் என்ன கேட்கிறாருன்னா, இறை தூதர்களை பூரா ஒரே கடவுள் தான் அனுப்புனாரு. ஒரே ஏன் உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறீங்க? ஒரே கடவுள் அனுப்புன தூதர் தானே. ஏன் மதங்கள் கிறிஸ்தவர்களும் யூதர்களும் முஸ்லிம்களும் எல்லாரும் சண்டை போட்டுக்கிறீங்களே? எல்லாத்தையும் அனுப்புனது ஒரே கடவுள் தானே. ஒரே கடவுள் இத்தனை தூதர்களை அனுப்பியிருக்க உங்களுக்குள் ஏன் சண்டை போட்டுக் கொள்கிறீர்கள் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். உண்மைதான், எல்லா தூதர்களையும் அனுப்பியது இறைவன் தான். எல்லா தூதர்கள் சொன்ன செய்தியும் ஒன்றுதான், ஒரே செய்திதான், இஸ்லாம் என்றுதான் அதற்கு பெயர். அப்படி இருக்கையில் பல மதங்கள் ஏன் உருவாகின என்ற ஒரு கேள்வி வருகிற போது, இறைவன் ஒருவனாக இருந்தால் ஒரு மதம் தானே இருக்க வேண்டும். இறைவன் ஒருவன் என்றால் ஒரு கொள்கைதானே இருக்க வேண்டும். ஒரே இறைவனை பல கொள்கையை சொல்வானா? ஒன்றுக்கொன்று மாற்றமான கொள்கைகளை சொல்வானா? ஒரு மதம் சொல்லுகிறது கடவுள் ஒருவர் என்று, ஒரு மதம் சொல்லுகிறது கடவுள் பலவென்று, ஒரு மதம் சொல்லுகிறது ஒரு பிறவி என்று, இன்னொரு மதம் சொல்லுகிறது பல பிறவி என்று, ஒரு மதம் சொல்லுகிறது ஆதிப்பாவம் உண்டு என்று, இன்னொரு மதம் சொல்லுகிறது ஆதிப்பாவம் இல்லை என்கிறது. இப்படி ஒரே முரண்பாடா இருக்கு. ஒரே கடவுள் இப்படி முரண்பாடான கருத்துக்களை சொல்வாரா? சொல்ல மாட்டார். அப்ப அப்படி வந்திருக்குன்னா என்ன காரணம்? ஒன்று, மனிதன் அவனே உருவாக்கி கொண்ட மதம். அவனே ஒரு கடவுள்லாம் சொல்லல, இவனே ஒரு மதத்தை உருவாக்கி கொண்டான். அவனுடைய சொந்த மதம், இறைவன் தந்த மதம் அல்ல, இவன் உருவாக்கிய சொந்த மதம். இது நடந்திருக்க வேண்டும். அல்லது இறைவன் அருளிய மதத்தில் இடைச்செருகல் செய்திருக்க வேண்டும். இறைவன் அருளிய வேதத்தில் மனிதனுடைய கை கலப்பு, அவனுடைய அவன் கை விளையாட்டை அங்கு காட்டியிருக்கான். இதனால பல மதங்கள் உருவாகியிருக்கு. பல மதம் உருவானதுக்கான காரணம் அதுதான். சரி, பல மதம் இருந்துட்டு போகுது, ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? அதான் ஏற்கனவே சொன்னேன், பழைய கேள்வியிலே சொன்னேன் அதற்கான பதிலை. பல தத்துவங்கள் இருந்தால் மோதிக்கொள்ள வேண்டும் என்று ஒன்று அவசியம் கிடையாது. ஆதிக்க மனப்பான்மைதான் இந்த மோதலுக்கு காரணம். ஆதிக்க மனப்பான்மை அகற்றி மனிதநேயம் நடந்து கொண்டால் இந்த சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஒவ்வொரு மதத்தவரும் தன்னுடைய மதம் மட்டும்தான் இருக்க வேண்டும், மற்ற மதங்களை அழிக்க வேண்டும், தன்னுடைய சமுதாய மக்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும், மற்றவர்களை ஒழிக்க வேண்டும் என்று எண்ணி செயல்படுகின்ற காரணத்தினால் மத சண்டைகள் வருகிறது.